ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சென்னை நிஷா பேசுகிறேன். என்னென்னா பாருங்கள், இது எந்த ஊர்லேருந்து வந்திருக்குதுன்றது எனக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னன்றது என்கிட்ட சொல்ல, நீங்கள் பிரித்து பாருங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து ஷூட் முடித்து காலைல தான் வந்தேன் பாருங்கள். இப்போ தான் பஸ் விட்டு இறங்கி வந்தேன். அதனால் வந்து அவங்க கொடுத்தது என்னன்றது நான் அங்கே பிரித்து பார்க்கல. எல்லாம் எல்லாருமே அந்த இடத்துல இருந்தாங்களா, ஸோ அதனால் பிரித்து பார்க்கல. சரி, இங்கே தான் வந்து பிரித்து பார்க்கணும் இருக்கேன். என்ன என்னன்றது எனக்கே தெரியாது. பார்க்கலாம். ச்சே, இது ஒன்று கடுப்பேற்றிட்டுருது. என்ன வரும் பிரித்து பிரித்து இது பண்ணி பார்த்துட்டு கிழிச்சு கிழிச்சு போட்டு ம் என்னவா இருக்கும்? ஓகே, எந்த ஊரில் இருந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்கன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லணும். ஸோ யார் யார் அனுப்பிச்சி விட்ருப்பாங்கன்றது கீழே கண்டிப்பாக நீங்கள் பேரை மென்ஷன் பண்ணணும். சரி, ஓகேவா? ம் சஸ்பென்ஸ் நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். ம் சூப்பர், நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது யார் எனக்கு என்ன ஊர்லேருந்து அனுப்பிச்சிருப்பாங்கன்றது, கிஃப்ட் எனக்கு கொடுத்துருப்பாங்கன்றது நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கு இல்லை? எனக்கு பிடிச்சிருக்குது. ஸோ நான் எப்போயுமே பேஸ்லைட் போடுவேன், அவுத்து வச்சுட்டேன். அது வந்து இப்போ நான் ஏன்னா ஷூட்டிங் போனால் பொக்குது எனக்குன்னு சொல்லிட்டு அவுத்து வச்சுட்டேன். ஸோ அது அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இது அவங்க அவங்க தான் வாங்கி கொடுத்துருப்பாங்களா என்ன, யார் வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஓகேவா? அழகாக இருக்குல்ல? எனக்கு பிடிச்சிருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு நான் வாட்ச் கட்டி. ஸோ வேறு வேறு வாட்ச் கட்டிருக்கேன். இது மாதிரி வந்து நல்லா மாடலாக நல்லா அழகாக இருக்குது. ஓகே, நல்லா தான் இருக்குது. கட்டி ரொம்ப நாள் ஆச்சு, பார்க்கலாம். ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி தெரியுதே. ஆ, நல்லா இருக்கா? அழகாக தான் இருக்குது. ஓகே, ஸோ யார் வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். பேர் மென்ஷன் பண்ணுங்கள். பாய்.